இப்போ நீங்கள் பார்க்க போகிறது லட்டு குட்டன் காஜு கிஸ்மிஸோட இன்ட்ரோடக்ஷன் அண்ட் ஃப்ரெண்ட்ஷிப். இவங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய பேக்ரவுண்ட் இருக்குது. என்னென்னா, இவங்க ரெண்டு பேருடைய அம்மாக்களும் பரம எதிரிங்க. யாரோ எடுத்துகிட்டு வந்து இங்கே ரெண்டு அம்மாங்களும் ப்ரெக்னென்ட் ஆன டைமில் விட்டுட்டு போயிருக்காங்க. அதனால் ரெண்டு அம்மாக்களும் கிடைச்ச இடத்த பத்திரமா வச்சுக்கணுன்னு வேறு யார் வந்தாலும் விடாமல் சண்டை போட்டு விரட்டி விட்டுட்டு இருப்பாங்க. அப்படி தான் இந்த ரெண்டு அம்மாக்களுடைய கதையும். ஆனால் இந்த ரெண்டு அம்மாக்களுடைய பிள்ளைங்க நம்மக்கிட்ட ரெஸ்கியூக்கு வந்து சேர்ந்துருக்காங்க. லட்டு குட்டன் நல்லா நைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஆனால் காஜு கிஸ்மிஸ் இவன் ஏன் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கான்னு சர்ப்ரைஸாக பார்த்துட்ருக்காங்க. பயந்து போய் அப்படியே ஸ்டிஃபாக சிலை மாதிரி ஆயிட்டிருக்காங்க. ஆனால் நம்ம லட்டு குட்டன் நல்லாவே நைஸ் பண்ணி தாஜா பண்ணுறான் பாருங்க. அக்கா வாங்கக்கா, என் கூடயும் வந்து விளையாடுங்களேன், ஏன் என்னை பார்த்து ஓடுறீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே பின்னாடியே ஓடிட்டு இருக்கான் பாருங்க நம்ம லட்டு குட்டன். விடாம கிஸ்மிஸ் பார்த்துட்டு என்னடா இவனை விட்டு போனாலும் இவன் நம்மளை விடாம துரத்துறானேன்னு ஓடிக்கிட்டே தான் இருக்கு இந்த கிஸ்மிஸும். சரி, இப்போ வயிறெல்லாம் காட்டியாச்சு, நம்ம சரண்டர்னு சொல்லிட்டோம் பெரியவங்க முன்னாடி. உச்சாவும் போயிட்டு இப்போ நிம்மதியாக போய் இவங்க கூட விளையாட ஆரம்பிக்கலான்னு அடுத்த என்னென்ன எப்படி எப்படியெல்லாம் நைஸ் பண்ணலான்னு ட்ரிக்ஸை மைண்டில் யோசிச்சுட்டு இருக்கான் பாருங்கள். உச்சா போன மாதிரியா தெரியுது, கூடவே யோசிச்சுட்டு இருக்கான் பாருங்கள். சின்சியராக செம பர்சனாலிட்டிஸுங்க. தெருநாய் அப்படின்னு சொல்லி நம்ம ஒதுக்கிட்டோம்னா இந்த விஷயங்களெல்லாம் நம்ம பழகாமலே போயிடுவோம் வாழ்க்கையில். இவங்க பஞ்சாயத்து எந்த லெவல் பஞ்சாயத்தை கூட அவங்க அன்பால் கட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இவங்க ரெண்டு பேரோட அம்மாக்களோட தெரு எவ்வளோ தூரம்னா உங்களுக்கே சிரிப்பு வரும் கேட்டால், 50 மீட்ரு தூரத்தில் தான் ரெண்டு அம்மாக்களும் இருக்காங்க. உன் தெருவுக்கு நான் வர மாட்டேன், என் தெருவுக்கு நீ வந்தேன்னா பாரு அப்படி லெவலில் தான் இருப்பாங்க. இவனை நம்பி விளையாடலாமான்னு கிஸ்மிஸ் ரொம்ப யோசிக்கிறாங்க. சரி கொஞ்சமாக விளையாண்டு பார்க்கலாம், இவன் அண்ணன் என்னை விட பவர்ஃபுல்லா அப்படின்னு அப்பப்போ மோந்து பார்த்துக்கிறாங்க. லைட்டாக கடிச்சு பார்த்து விளையாடலாமான்னு ரெண்டு பேரும் அட்டம் பண்ணிகிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஷிப்பை ஸ்ட்ராங்கர் பண்ணுறதுக்காக. இப்போ 3 பேருமா சேர்ந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க வேறு வேறு அம்மாவுக்கு பிறந்திருந்தாலும் கேர்டேக்கர் நான் தான். என்னை நம்பி தான் அவங்க அம்மாக்கள் குழந்தைங்களை விட்டுருக்காங்க. இவங்க கடிச்சு இவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது இல்லையா, அதனால் இவங்க ஒன்றா விளையாடுறது எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பப்பிங்கெல்லாம் விளையாடுறத பார்த்தா ரொம்ப ரொம்ப அழகாக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னதுன்னா, டாக்ஸு ரோட்டில் அதிகமாயிட்டாங்கன்னா பப்ளிக்கும் ப்ராப்ளம் ஆகும், டாக்ஸுக்கும் வலியும் வேதனையிலும் தான் இருப்பாங்க, பசியிலையும் இருப்பாங்க. அதை நம்ம தவிர்க்கிறதுக்காக தான் இந்த ரெண்டு குட்டிங்களோடைய அம்மாக்களுக்கு வந்து நம்ம ஆப்ரேஷன் நம்ம ஓன் செலவில் கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணி விட்டுட்டோம். கவர்மெண்ட்டுக்கெல்லாம் வெயிட் பண்ணலை நம்ம, இனி அவங்க குட்டி போட மாட்டாங்க. இங்கே இருக்கிற காஜு கிஸ்மிஸ் ரெண்டு பெண் குட்டிகளுக்கும் நம்ம பணத்திலேயே ஆப்ரேஷன் பண்ணி விட்டுட்டோம். இவங்களும் குட்டி போட மாட்டாங்க. ஆனால் இந்த லட்டு பையன் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கான். இன்னும் சில மாதங்களில் அவருக்கும் நம்ம கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும். கருத்தடை செய்கிறதெல்லாம் மிகப்பெரிய பாவம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பதில், இவங்க அதிகமாயிட்டாங்கன்னா ரோட்டில் பப்ளிக்கும் ப்ராப்ளம் வரும், டாக்ஸுக்கும் பிரச்சனை வரும். நம்ம செல்லக்குட்டிங்களையும் இந்த சேனலையும் சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. ஏன்னா டாக் பற்றிய பல பயனுள்ள வீடியோக்களை நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்போம். உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நம்ம செல்லக்குட்டிங்களுக்கும். ரோட்டில் ஆக்சிடெண்ட் ஆகி வழியில் துடிச்சிக்கிட்டு உயிர் போகாமல் பாதி உயிரில் கிடக்கிறத பார்த்துட்டு தாங்க இந்த ஏபிசியே நாங்கள் ஆரம்பித்தது. அனிமல் பர்த் கண்ட்ரோல் ஏபிசின்னா இது பண்ணால் பாவமாக பாவம் இல்லைங்களா அப்படின்லாம் நம்ம யோசிக்கலை. சட்டத்தின்படி நம்ம போயிட்டுருக்கோம்.